ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஆல்ரெடி பொம்மிடி மாஸ் பழம் வாங்கிட்டு வந்திருக்கோம். மூணு பழம் வாங்கிட்டு வந்தாங்க இல்லைங்களா? அதில் வந்து ஒன்று வந்து நம்ம ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறோம் அந்த வீடியோவில் எப்படி இருக்குன்ட்டு. அந்த அம்மா நாலரை கிலோன்னு சொல்லிவிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூபான்னு வாங்கிட்டாங்க. கிலோ ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. பட் நான் வந்து கவனிக்கவே இல்லை. வெயிட் வந்து எட்டு கிலோ நினச்சி நான் காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம் டூ ஹண்ட்ரட் ருபீஸு. ஓகே, இது ஒரு பழம் வந்து ஒர்த்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. இது எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதே நான் தான் சின்ன பிள்ளையில் சாப்பிட்டது பழம் மட்டும் தான் சாப்பிட்டேன். பட் இந்த பழத்தவே நான் பார்த்ததில்ல. இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? தோல் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தப்பமாக இருக்குது பாருங்க. பொம்மிடி மாஸ், பொம்மிடி மாஸ் பழங்க இது பேர். உள்ளே பாருங்கள், பஞ்சு மாதிரி கிடக்குது. எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் இருங்க. வாசனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம lemon flavour plus orange flavour வருதுங்க. என்னங்க உருக்கி உருக்கி போயிட்டே இருக்கு. கண்டிப்பாக இது என்னுடைய ஃபஸ்ட் டைம் தாங்க இது. சரி, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக வீடியோ போடலாம். நிறைய தகவல் இருக்கும். பட் வந்து இதுதான் எங்கள் பக்கத்தில் இருக்கிற பழம். இதுதான் இப்போ தான் நான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக பஞ்சு மாதிரி இருக்குது, மெத்த மெத்தையாக இருக்குது. உருக்கி உருக்கி போயிட்டே இருக்குதுங்க. நாம் தான் ஏமாந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோமோ. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில, அதை தான் உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கிட்ட காமி. என்னங்க ஓல்ஸ் போகுது, பார்க்கலாம் இருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஐயோ, சாறு வருது, சாறு வருது.
ஆ அறுக்க அறுக்க அப்படியே பஞ்சு மாதிரி வருதுங்க. இது வந்து வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ பப்ளி மாஸ். இது பேர் என்னது? பப்ளி மாஸ். இது பப்ளி மாஸ் தானா? ஆ சரிம்மா, தரேன் இது உனக்கு. இங்கே பாருங்கள், சீவ சீவ பஞ்சு மாதிரியே வருதுங்க. இது வந்து ஜூஸ் போட்டு கூட குடிக்கலான்னு சொன்னாங்க அந்த அக்கா. ஐ ஐயோ, ரெட்டாக இருக்குதுங்க, செம்மையாக இருக்காட்டுங்குது. ம் இப்போ தான் இவ்வளோ ஃபினிஷிங் வருது. இருடா இருடா, கையிடுறா, தர தர கையில் வைக்கக்கூடாது. முழுசாக உங்களுக்கு கட் பண்ணி எப்படி இருக்குதுன்னு காமிக்கணும். இது வந்து ஃபுல்லாக பண்ணு மாதிரி இருக்குதுங்க, பஞ்சு மெத்தை மாதிரி இருக்குது.
ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம். இது ரொம்ப அறுக்கு அறுக்கு போயிட்டே இருக்குது. அப்படியே கிட்ட இப்போ தெரியுதா கேமராவில்? வாவ், பயங்கரமாக இருக்குதுங்க. காயாக இருக்கும் காயாக இருக்குன்னாங்க அந்த அக்கா. டேஸ்ட்டாக இருக்குங்க, பயங்கரமாக இருக்க மாட்டேங்குதுங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு பீஸு வந்து எடுத்து சதையோடு நிறைந்து இருக்குது, சதை பகுதியோட பஞ்சு மாதிரி இருக்குது, பட் வந்து நிறைந்து இருக்குது. இதை வந்து இந்த சின்ன பாப்பாவுக்கு காமிக்கலாம், ஓகேங்களா? அவள் எப்படி சாப்பிட்றான்றதை நீங்களே டேஸ்ட் பாருங்கள். இந்த பொம்லி மாஸ் பழம் இது என்ன பேருன்னே எனக்கு ஒழுங்காக தெரில. பப்ளி மாஸ் அப்படின்றாங்க, பொம்மிடின்னு பொம்மிடி பழம்னு வாங்க சில பேர். இதை வந்து புட்டுக்கு வந்து சின்ன பாப்பாவுக்கு கொடுத்து சாப்பிட வைக்கலாம். சாப்பிடுமா, சாப்பிட்டு பார்த்து சொல்லு. ஆ சாப்பிடு, ஆப்படுக்கோ. இது கடி, இது கடி.
ஆ தின்னு.
இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. காமி, அங்கே பாரு, அங்கே காமி. புளிப்பா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காங்க. அவன் சொல்லிட்டாங்க எங்க பாப்பா. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? தின்னி தின்னுன்றாங்க, என்னன்னு தெரியல. இருங்க நான் சாப்பிட்டு சொல்கிறேன். இங்கே காமி, இங்கே காமி. அப்படி ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு சொல்கிறேன் பாருங்க. ம், செம்ம சூப்பருங்க. கீழே கம்மி. இப்போ என் ஃப்ரெண்டு கொடுக்குறேன் பாருங்க. நாகப்பழம் மாதிரி இருக்கா? டேஸ்ட்டு
டேஸ்ட் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் கிராமத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி பொம்மிடி மாசு பழம் இருந்து இருந்தால் நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். சுவை வந்து டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. பரவாயில்லைங்க. எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தது ஒர்த்து தாங்க. தூக்கி கம்மியா கிட்ட இந்த பலா சுளை மாதிரி இருக்குதுங்க. அப்படியே அப்படியே உள்ளே பாருங்கள், நல்லா அடுக்கடுக்காக இருக்குது. பரவாயில்லைங்க, காசு எழுபத்தஞ்சு ரூபா வஸ்து ஒர்த்து தான். குட். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aishwarya. Take care, bye.
Bye.